ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஆத்ம அபிமானி ஆகி சேவை செய்தீர்கள் என்றால் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். கேள்வி: எந்த நினைவில் இருந்தோமானால் தேக அபிமானம் வராது? பதில்: நான் இறைவனின் வேலைக்காரன் என்பது சதா நினைவில் இருக்க வேண்டும். வேலைக்காரனுக்கு ஒருபோதும் தேக அபிமானம் வர முடியாது. எந்த அளவுக்கு யோகத்தில் இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு தேக அபிமானம் வராது. கேள்வி: தேக அபிமானம் உடையவர்களுக்கு நாடகத்தின் அனுசாரமாக எந்த ஒரு தண்டனை கிடைக்கிறது? பதில்: அவர்களுடைய புத்தியில் ஞானம் பதியாது. பணக்காரர்களுக்கு பணத்தின் காரணத்தினால் தேக அகங்காரம் வருகிறது. எனவே அவர்களுக்கு அவர்கள் இந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாது. இதுதான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையாகும். ஏழைகள் சகஜமாக புரிந்து கொள்வார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை பிரம்மா மூலமாக வழியை கூறிக்கொண்டிருக்கிறார். நினைவு செய்வீர்கள் என்றால் இப்படி ஆவீர்கள். சத்தோ பிரதானமாகி தன்னுடைய சொர்க்க ராஜ்யத்திற்கு செல்வீர்கள். இதனை உங்களுக்கு மட்டும் சொல்வதில்லை. இந்த வார்த்தை முழு பாரதம் மற்றும் அயல் நாட்டில் எல்லாரிடமும் சென்று சேரும். நிறைய பேருக்கு சாட்சாத்காரம் கூட கிடைக்கும். யாருடைய சாட்சாத்காரம் கிடைக்க வேண்டும்? இது கூட புத்திக்கு கொடுக்கும் வேலையாகும். பாபா பிரம்மா மூலமாக சாட்சாத்காரம் ஏற்படுத்தி கூறுகின்றார். இளவரசனாக வேண்டுமானால் பிரம்மா மற்றும் பிராமணர்களிடம் செல்லுங்கள். ஐரோப்பியர்கள் கூட இதனை புரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். பாரதம் சொர்க்கமாக இருந்தபோது யாருடைய ராஜ்யம் இருந்தது? இதனை யாரும் முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை. பாரதம்தான் சொர்க்கமாக இருந்தது. இப்பொழுது நீங்கள் அனைவருக்கும் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது சகஜ ராஜயோகமாகும். குழந்தைகளுக்கு பழமையான ராஜயோகம் கற்றுக் கொடுக்க வேண்டும். உங்களுடைய மியூசியம் மற்றும் கண்காட்சிகளில் நிறைய பேர் வருகிறார்கள், அபிப்பிராயத்தை எழுதுகிறார்கள். இவர்கள் நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தான் புரிந்து கொள்வதில்லை. ஏதோ கொஞ்சம் புத்தியில் உரைக்கும் போது வருகிறார்கள். பிறகும் கூட ஏழைகள் தான் நல்ல பாக்கியத்தை உருவாக்கி கொள்கிறார்கள்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருந்தது. இப்பொழுது இதனை விகார உலகம் என்று சொல்லப்படுகிறது. சத்தியுகம் என்பது சிவாலயம், அது சிவபாபாவுடைய ஸ்தாபனை. இது ராவணனுடைய ஸ்தாபனை. இதில் இரவு பகலுக்கும் உள்ள வேறுபாடு உள்ளது அல்லவா? ஆகவே இதனை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இது இது மிகவும் அழுக்கான உலகம். அனைத்தையும் விட அழுக்கானது கல்கத்தாவாகும். இதனை மாற்றுவதற்காக குழந்தைகள் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். செய்யும் காரியத்திற்கேற்ப பலன் அடைவார்கள். தேக அபிமானம் வந்தால் வீழ்ந்து விடுவார்கள். இதனையும் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் முக்கியமான விஷயமே மன்மனாபவ என்பதாகும். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்வீர்களானால் சத்தோ பிரதானம் ஆகி விடுவீர்கள். நினைவு யாத்திரை தான் நம்பர் ஒன் ஆகும். பாபா கூறுகின்றார், நான் அனைத்து குழந்தைகளையும் என்னுடன் அழைத்து செல்கிறேன். சத்தியுகத்தில் மிக குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். கலியுகத்தில் இவ்வளவு நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். அனைவரையும் திரும்பவும் யார் அழைத்து செல்வார்கள்? இந்த இவ்வளவு பெரிய உலகத்தையும் யார் சுத்தப்படுத்துவது? தோட்டத்திற்கு எஜமானன் படகோட்டி என்று பாபாவிற்கு தான் சொல்லப்படுகிறது. அவர் இனிமையானதாக படிப்பு மிக இனிமையாக இருக்கிறது. ஏனென்றால் இதன் மூலம் வருமானம் இருக்கிறது. உங்களுக்கு எடுக்க எடுக்க குறையாத கஜானா கிடைக்கிறது. பக்தியில் ஒன்றுமே கிடைப்பது இல்லை. இங்கு காலில் விழ வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. வரதானம். புயலை பரிசு என புரிந்து கொண்டு சகஜமாக கடந்து செல்லக்கூடிய சம்பூர்ணம் மற்றும் சம்பன்னம் ஆகுக. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஆத்மா அபிமானி என்ற தலைப்பில் மிக அழகாக கூறுகின்றார். இனிமையான குழந்தைகளே, ஆத்மா அபிமானி ஆகி சேவை செய்தீர்கள் என்றால் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகவே ஆத்மா அபிமானி ஆகி மற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று கூறுகின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நாம் என்னவாக ஆகியிருந்தோம் பாபா தனக்கு சமமாக ஆக்குகின்றார். முக்கியமான விஷயம் ஆத்மா அபிமானி ஆவதாகும். ஆத்மா அபிமானியாகி சிந்தனை செய்யுங்கள். இன்று நான் பிரதம மந்திரிக்கு சென்று புரிய வைக்க வேண்டும். அவர்களுக்கு திருஷ்டி கொடுத்தீர்களானால் சாட்சாத்காரம் செய்விக்க முடியும். ஆத்மா அபிமானி ஆகி இருந்தீர்கள் என்றால் பேட்டரி நிறைந்துவிடும். ஆத்மா அபிமானி ஆகி அமருங்கள்.
அப்போது பாபாவுடன் தொடர்பு வைத்தால் பேட்டரி நிறைந்துவிடும். ஏழைகள் அதிகமாக நினைக்கிறார்கள். ஞானம் அதிகமாக இருக்கின்றது. யோகம் குறைவாக இருந்தால் பேட்டரியை நிறைக்க முடியாது. ஏனெனில் தேக அபிமானம் இருக்கிறது. யோகம் கொஞ்சம் கூட இல்லை என்றால் ஞானம் என்ற அம்பில் சிறிது கூட கூர்மையில் ஆவதில்லை. ஆயுதத்தில் கூர்மை இருக்கிறது என்றால் அதே ஆயுதம் பத்து ரூபாயிலும் ஐந்து ரூபாயிலும் கிடைக்கிறது. குரு கோவிந்த சிங் ஆயுதத்திற்கு மகிமை இருக்கிறது. இதில் இம்சைக்கான விஷயம் இல்லை. தேவதைகள் டபுள் ஹிம்சா அஹிம்சாவாதிகளாக இருக்கிறார்கள். இன்று பாரதம் எப்படி இருக்கிறது? நாளைய பாரதம் அப்படி தேவதைகள் உலகமாக ஆகிவிடும். எனவே குழந்தைகளுக்கு சந்தோஷம் இருக்க வேண்டும். நேற்று ராவண ராஜ்யத்தில் மூக்கை பிடித்து கொண்டு வந்தோம், வாழ்ந்தோம். இன்று பரமாத்மாவுடன் இருக்கிறோம். நாம் ஈஸ்வரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். சத்தியுகத்தில் தெய்வீக பரிவாரத்தில் இருப்பீர்கள். இப்பொழுது சுயம் பகவான் நமக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்றார். நமக்கு பகவானின் அன்பு கிடைத்துள்ளது. அரைக்கல்பமாக ராவணனின் அன்பு கிடைத்ததால் குரங்கு போல் ஆகிவிட்டோம். இப்பொழுது எல்லையற்ற பாபாவின் அன்பு கிடைத்ததால் தேவதா ஆகி கொண்டிருக்கிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நீங்கள் அரசாங்க மாளிகையில் கூட சேவை செய்யலாம். பாருங்கள், மியூசியம், கண்காட்சி ஆகியவற்றையெல்லாம் அமைத்து அரசாங்க அலுவலகத்தில் கூட படங்களை வைத்து புரிய வைக்கலாம். மேலும் பாபா கூறுகின்றார், பாபாவை பிரத்யட்சப்படுத்த வேண்டும். இப்பொழுது கொஞ்ச நேரம்தான் உள்ளது. அதற்கான சிந்தனைகள் குழந்தைகளுக்கு வர வேண்டும். மாநாடு எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் சென்று புரிய வைக்க வேண்டும். ஆனால் அவ்வளவு வேகமாக புத்தி பக்குவம் ஆகுவதில்லை. காட்ரேஜ் பூட்டு போடப்பட்டுள்ளது. இப்பொழுது சப்தம் வெளிப்படுமானால் புரட்சி அவசியம் ஏற்படும் என்று கூறுங்கள். அரசாங்க மாளிகையில் மியூசியம் இருந்தால் கூட வெளிநாட்டினர் வந்து பார்ப்பார்கள். குழந்தைகளுக்கு வெற்றி அவசியம் ஏற்பட வேண்டும். எனவே சிந்தனை செய்யுங்கள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை ஆத்ம அபிமானிகளாக இருப்பவர்களுக்குத்தான் வரும். அனைவரும் பாபாவை தெரிந்து கொண்டு ஆஸ்தி அடைய வேண்டும் என்று நாம் எழுதுகின்றோம். மேலும் இந்த விகாரி தொழிலை விட்டு தன்னை முன்னேற்றி கொள்ளுங்கள் என்று நீங்கள் புரிய வைப்பதற்கு முயற்சி செய்கின்றீர்கள். பாபா வந்திருக்கின்றார் பவித்ர தேவதை ஆக்குவதற்காக. கடைசியில் அந்த நாளும் வரும். அரசாங்க மாளிகையில் மியூசியம் இருக்கும்.
சொல்லுங்கள், செலவு நாங்கள் செய்கிறோம். அரசாங்கம் ஒருபோதும் செலவு செய்வதில்லை. நாங்களே செலவு செய்து அரசாங்க மாளிகையில் மியூசியம் வைக்க முடியும் என்று குழந்தைகள் சொல்லலாம். ஒரு பெரிய அரசாங்க மாளிகையில் மியூசியம் வந்ததானால் அனைத்திலும் வந்துவிடும். புரிய வைப்பவர்கள் கூட அவசியம் வேண்டும். அவர்களுக்கு சொல்லுங்கள், நேரத்தை நிச்சயப்படுத்துங்கள். யார் வேண்டுமானாலும் வந்து புரிந்து கொள்ளலாம். சோழி செலவு செய்ய செலவு செய்யாமல் வாழ்க்கையை உருவாக்க வழி சொல்கிறோம். இது நடைபெறத்தான் போகிறது. ஆனால் பாபா குழந்தைகள் மூலம்தான் கூறுகின்றார். தன்னை நல்ல நல்ல மகாவீர் என்று புரிந்து கொண்டிருக்கின்ற குழந்தைகளை கூட மாயா பிடித்து விடுகிறது. ஆகவே கவனமாக இருங்கள். ஓம் சாந்தி.
உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதுவே எங்கள் பாக்கியம், நாங்கள் அடைந்த புண்ணியம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். குஷியான எங்கள் வாழ்க்கை அதுவே எங்கள் எழுச்சி. கலியுகத்தின் துன்ப நிலையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இனி எங்கள் உலகம் நீரே, எங்கள் பிதாவும் குருவும் நீரே. தினமும் உன்னை பாபா நாங்கள் நினைக்க வேண்டும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆனந்தம் அருளும் ஜோதி, சுகம் தரும் சுடரும் நீரே, உனையே தேடி அலைந்தோம் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த உலகம் உன்னை தேடி ஓடி வரும் காலம் வெகு விரைவில் வந்து சேரும். அதுவே பொற்காலமாகும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உணர்ந்து கொண்டோம்.